எல்லாம் வாங்கிட்டோம், காப்பு கட்டு வாங்கிட்டோம். நம்மளுடைய காப்பு கட்டுங்க, காப்பு கட்டை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ஆவாரம் பூவுக்கு தான் தேடி தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். எப்படி பிரண்டையெல்லாம் இருக்கு, இந்த பிரண்டை எடுத்து நட்டு வச்சிடலாமா அப்படின்னு.
முன்னோர்கள் வந்துட்டு எவ்வளோ ஒரு புத்திசாலி அப்படின்னு அறிவாளிகளா இருந்திருப்பாங்க அப்படின்னு யோசிக்க வைக்கும்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். நாங்களும் சூப்பரா இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம karumbu, பொங்கப்பானை, அப்புறம் வந்துட்டு இந்த குழம்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குறதுக்கு போக போறோம், கடைக்கு போறோம். சரி வாங்க, அப்படியே உங்களையும் கூட்டிட்டு போய் அதெல்லாம் காமிச்சு தரலாம் அப்படின்னு இருக்கேன். எப்படி என்ன மச்சான்?
ரெண்டாளுமே ஒரே கலராக ட்ரெஸ் போட்டிருக்கு.
ஆமா, பிங்கி சேம் டு சேம்.
சரி,
அடி உள்ள சாயலாம் அப்படி எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா ஒரே கலர்.
ரெண்டு ரெண்டு கட்டு karumbu வாங்கி ரெண்டாள் தலையில் வச்சு அங்கேருந்து சுமந்தே இங்கே போகிற.
மச்சான், ஒரு கட்டு karumbu வாங்கி கொடுங்கன்னு கேட்டதுக்கே நீங்க எதுக்கு ஒரு கட்டு, அஞ்சு karumbu போதும் அப்படின்னீங்க. இப்ப நீங்க ரெண்டு கட்டு வாங்க போறீங்களா? சரி பார்க்கலாம் வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சரி.
பொங்கலுக்கு பர்ச்சேஸுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். பெரிய பர்ச்சேஸ்லாம் கிடையாது. மகன் வந்து இன்னைக்கு கடையில் இருக்கேன். பிங்கி, ஹலோ மச்சான், குட் மார்னிங்,
மார்னிங்.
வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கீங்க?
அது சூப்பர். சரி வாங்க போகலாம். கிளம்பி நிறைய மக்களை பார்க்கலாம், நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து பார்த்தா பொக்குன்னு போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்களேன், அப்படியே அந்த டவுனே சும்மா கிடக்குங்க. ஒரு மக்க கூட அங்கிட்டு இங்கிட்டு நடமாடலை. என்னப்பா நாளை கழிச்சு பொங்கலை வச்சுக்கிட்டு இன்னைக்கு யாருமே வராமல் இருக்கீங்க அப்படின்னு எனக்கே தோணிருச்சுங்க. என் மச்சான்ட்ட சொல்லுவேன், நீ கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாரையும் வர சொல்லு அப்படின்னாங்க. எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. அப்படியே நம்ம அங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற இந்த மண்பானை விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடைக்கு கிளம்பி வந்துட்டோங்க. இங்கே வந்து பார்த்தா விதவிதமாக விதவிதமாக பானை வச்சுருக்காங்க. இனி இதை எடுக்கவா அதை எடுக்கவா, இல்லைப்பா இதை எடுத்துக்கோ, அச்சோ இல்லை இல்லை அதை தான் எடுக்கணும், அதெல்லாம் வேண்டாம்ப்பா இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி பா பார்த்து பார்த்து வாங்க வேண்டியதாக இருந்துச்சுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டில் ஆப்பச்சட்டி இல்லை, தோசை கல்லில் தான் நான் ஆப்பம் ஊற்றிட்டுருக்கேன். அதில் ஒருத்தவங்க கூட சொல்லியிருந்தாங்க, என்னக்கா நீங்கள் ஆப்பம் சொல்லி தோசை ஊற்றுறீங்க அப்படின்னு. தோசைக்கல்லில் ஊற்றுனா அது தோசை தான் போல், சரிப்பா அப்படின்ட்டு இருக்கும்போது இந்த மண்பானையிலேயும் ஆப்பச்சட்டி வச்சுருந்தாங்க. விடுவோமா நம்ம, தூக்கிட்டோம்ல, ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து இனி நல்லா கொஞ்சம் பக்குவப்படுத்தி அதில் வந்து ஆப்பம் சுடுவோம் சரிங்களா. நான்ஸ்டிக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் எங்கள் வீட்டில் ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் கூட இல்லை. மண்பானை இண்டாலியம், அலுமினியம், சில்வர் இதுதான் வச்சுருக்கேன். சரிங்களா? அதனால தான். அப்புறம் என்கிட்ட பொங்க பானையும் இல்லைங்க. ஆசை தான் ஒரு பொங்க பானை ஊருக்கு வந்தால் வாங்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் கேட்கக்கூடாது, என்னப்பா உங்கள் வீட்டில் உனக்கு சீர் கொடுக்கலையா, பொங்க பானையெல்லாம் கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு. அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சரி, அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நம்ம வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த கடையில் இருக்கிற தம்பி நம்ம தேனிக்காரர் தான். அவருக்கு அக்கா அக்கா நீங்கள் தமிழ்காரா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாப்பா தம்பி அப்படின்னு. அக்கா அக்கா நீங்கள் அடிக்கடி நம்ம கடைக்கு வாங்கக்கா அப்படின்னா, வர்றேன்டா தம்பி கண்டிப்பாக அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு நீங்கள் சேனல் பேர் என்னன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா, நம்ம சேனல் பிரியமான தோழின்னு சொல்லவுமே அப்படியே ஃபோன் எடுத்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நன்றிடா தம்பி, இனியும் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஒரு இடத்துல இருந்து மண்பானை வாங்கிட்டோம். இப்போ வந்து அடுத்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். karumbu வாங்க, karumbu காப்பு கட்டுறதெல்லாம் வாங்கணும் இல்லையா? அதனால என்னன்னா நம்ம கேரளா கடைகள்ல வந்துட்டு அந்த மாதிரி விற்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு கடைகள், அதாவது பூப்பாறை, கஜனாப்பாறை இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம பாரம்பரியமான இந்த பொருட்களெல்லாம் பொங்கல் செலிப்ரேஷன் பண்றதுக்காக கொண்டு வந்து விற்பாங்க. போய் பார்க்கலாம். பூவெல்லாம் பயங்கரமான விலை. கஜனாப்பாறைக்கு இன்னைக்கு காலையில காப்பு கட்டு வந்திருக்குங்க. வந்த உடனே வித்து போச்சான். அந்த பஸ்ஸில் வந்திருக்காரு. ஆறு ஆறரைக்கு தான் பஸ்ஸே வந்துச்சு. பஸ் வந்து ஏழு மணி பஸ்ஸுக்கு மறுபடியும் திரும்பி போயிட்டாராம் வித்துட்டு. அப்போனா எப்படி ஒரு வியாபாரம் நடந்திருக்குன்னு பாருங்க. நிறைய டூரிஸ்டுகள் வந்திருக்காங்க. என்னம்மா கொச்சின்ல இருந்து வந்திருக்காங்க. பூரா வந்து நின்று அதுகளுக்கு பிடிச்ச மாதிரி போட்டோ எடுத்துட்டு இருக்கு. ஆனா உண்மையாவே சொல்லணுங்க, அப்படியே இயற்கையில அழகு கொட்டி கிடக்கு இந்த இடமெல்லாம் பார்க்க. என்ன ஒரு அழகி, அடடா! இங்க பாருங்க, ஆகாயத்துக்கும் அந்த இதுக்கும் அப்படியே இருக்கு. சூப்பரா இருக்கு. பூப்பாறைக்கு வந்துட்டோம். போய் பார்ப்போம் கரும்பெல்லாம் எப்படி இருக்குன்னு.
இங்கே வந்து பார்த்தா karumbu கட்டுக்கட்டா இங்கே வாங்க அங்கே வாங்க அப்படின்னு போட்டி போட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் போய் வாங்கிட்டோங்க. நம்ம ஒரு கட்டு karumbu எடுத்தோம். இந்த karumbu அவங்க எடுத்து வச்சுருந்தாங்க. எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு நாங்கள் அதுலேருந்து ஒரு karumbu கட்டு எடுத்து கொடுங்க அப்படின்னோம். சரி உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுங்கன்னு சொல்லுவோம். நாங்களே தேடி எடுத்துக்கிட்டோங்க. அது தனி சந்தோஷம் இல்லையா, நம்ம போய் நம்மளுக்கு பிடிச்ச கட்டு எடுத்து வாங்குறதெல்லாம். ஆனால் என்ன, நானூற்றம்பது ரூபா சொன்னாங்க ஒரு கட்டு karumbu. சரி பரவாயில்ல, எல்லாம் உழைச்சி அங்கேருந்து எடுத்து இது இங்கே கொண்டு வந்து விற்கிறப்ப அது கொடுத்து தானே ஆகணும். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு சாம்பார் வைக்கணும் இல்லையா, நாளை கழிச்சு, நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு சாம்பார் வைக்கிறதுக்கு அவரைக்காய் அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். காப்பு கட்டும் எடுத்துக்கிட்டேங்க. முக்கியமாக கேட்டேன், பிரண்டை இதெல்லாம் இருக்கா, ஆவாரம்பூ எல்லாம் வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். இருக்குப்பா அப்படின்னாங்க. ரெண்டு கட்டு வாங்கினேன். ஒன்று நம்ம வீட்டுக்கும் இன்னொன்று தோட்டத்துக்குமே வாங்கிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இதெல்லாம் எடுத்து நம்ம வண்டி கொண்டு போய் அங்கே நிப்பாட்டியிருந்தோம் கொஞ்சம் தள்ளி. அங்கே போய் வண்டி எடுத்துகிட்டு வந்து karumbu கட்டு ஏற்றிக்கிடுவோம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் தோணுச்சு வேண்டாம், நம்மளே தூக்கிட்டு போனால் என்ன, அதனால இப்போ என்ன இருக்குது அப்படின்னு. அப்படியே திடீர்னு பார்த்தா நம்ம பஸ்ஸை வேற பார்த்துட்டேன். போடிக்கு போகிறாங்க. அவ்வளோ கூட்டங்க, மக்கள்லாம் ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு தெரியும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆஹா, பேசாம ஏறி போயிடுவோமா ஊருக்கு அப்படின்னு தோணுச்சுங்க உண்மையாக சொல்லணும்னா. அங்கே போய் எங்கே, சரி அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போ
யோசிக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் நம்மளுக்கும் அப்படி ஒரு சான்ஸ் வரும். நம்ம சொந்த வீடு வாங்கி கண்டிப்பாக ஊர் பக்கம் போய் பொங்கல் இதெல்லாம் கொண்டாடுவோம் அப்படின்னு நம்பிக்கையில் இருப்போம். அப்படியே கொண்டு வந்து karumbu கட்டை இங்கே வச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கோலப்பொடியெல்லாம் இருக்கும் இல்லையா, கோலப்பொடி வாங்கலை, பூ வாங்கலை, இதெல்லாம் போய் தேடி பார்த்து வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு அங்கே போனவங்க. குட்டி குட்டி பேக்கெட் தாங்க, அஞ்சு ரூபா. ஊர்லேயும் இதை தான் நினைக்கிறேன், அஞ்சு ரூபா. அதே அஞ்சு ரூபா தான் இங்கேயும். ரொம்ப கலர் எடுக்கல. என்னென்னா நம்ம இங்கே நிற்கும் போது தான் நம்ம கஜனாபாலேருந்து அண்ணா ஃபோன் பண்ணார். அவர்கிட்ட நான் ஃபோன் போட்டு கேட்டுகிட்டே இருந்தேன், அண்ணா karumbu வந்துருச்சா, அண்ணா கோலப்பொடி வந்துருச்சா, அண்ணா காப்பு கட்டு வந்துருச்சா அப்படின்னு. அது வரல அப்படின்னு சொல்ல போய் தான் நம்ம இங்கே வந்தோம் வாங்க. இங்கே வந்து இதெல்லாம் வாங்கி கரும்பெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் அவர் ஃபோன் போடுறாரு, வந்துருச்சுப்பா இங்கே வாங்க அப்படின்னு. சரி அப்படின்ட்டு இனி அவர்கிட்டையும் போய் கொஞ்சம் வாங்கணும்ல, அதனால கொஞ்சம் கம்மியாகவே கலர் கோலப்பொடியாக எடுத்தாச்சு. சாயங்காலம் கடைக்கு போகையில் அங்கே போய் கொஞ்சம் வாங்கிக்கிருவோம் ம் அப்படிங்கிறனால அப்படியே அந்த அம்மாட்ட கொஞ்சம் பூவும் வாங்கிட்டாங்க. அந்த அம்மா பூ கட்டி முடிக்கல, கட்டினதெல்லாம் விற்றுட்டாங்க. அப்புறம் நான் என்னப்பா நீ கிளம்புறியான்னு கேட்டாங்க. ஆமாம்மா நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு. சரிப்பா நீ உதிரி பூவாக கொண்டு போ அப்படின்னு நூறு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. சரின்ட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குங்க. பூப்பாறையே இவ்வளோ அழகாக இருக்குது. மூணாருக்கெல்லாம் போனால் எவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப இயற்கை அப்படி கொட்டி கிடக்குங்க இந்த டீ எஸ்டேட்லலாம். அதெல்லாம் கண்டுபிடிச்சி எவ்வளோ அற்புதமாக இதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. ரொம்ப பெருமிதமாக இருந்துச்சுங்க. போகிற வழியில தான் நம்ம மண்பானை வாங்கின ப கடை. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம தம்பி அங்கே இருந்தார். அப்புறம் இந்த அரிசி கழுவுறதுக்கு வந்து புது பானை தானே வேணும் அப்படின்ட்டு அதுமேவும் எடுத்துக்கிட்டோம். என்னென்னா நம்மகிட்ட இருக்கிற மண்பானையில் வந்து நம்ம ஏற்கனவே சமைச்சிட்டோம். பொங்கலுக்கு அப்படி வாங்குறப்ப வந்து நம்ம அப்படி யூஸ் பண்ணதை எடுக்கக்கூடாது இல்லையா, அதனால ஒரு சிரட்டை அகப்பையும் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து அரிசி களைஞ்சி ஊற்றுறதுக்கு ஒரு பானை குட்டியாக இருக்கும் பாருங்க, வட்டக மாதிரி மண்ணிலேயேவும், அதையுமே எடுத்துக்கிட்டேங்க. என்கிட்ட பொங்க பானை, வெண்கலம், செம்பு இதெல்லாம் இல்லை. ஒரு குட்டியூண்டு தான் வச்சுருக்கேன். அதில் ரசம் தான் வைப்பேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதனால இன்னொரு வெண்கல பானை வேறு வாங்கணுங்க. நம்ம ஊருக்கு போகிறப்ப தான் இதெல்லாம் சாத்தியமாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிரட்டை அகப்பை வந்துட்டு எல்லாமே பழசாக இருந்துச்சு. சரி இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு ஒன்றை வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க.
பொங்கல் வந்துருச்சு, மஞ்சுவுக்கு பொங்கல் வந்துருச்சு. என்ன மச்சான் அப்படியா?
உங்களுக்குள்ள சாமான் ஜாமான் எல்லாமே வாங்கிடுச்சு.
ஆமா, karumbu ஒரு கட்டுங்க. ஆஹ் அப்புறம் வந்துட்டு பொங்கல் பானை, இது எல்லாமே வாங்கியாச்சு. பூவு, பழம், பழம் இல்லை, பழம் இப்ப சாப்பிட்றதுக்கு நம்ம வெட்டி வச்சிருக்கிற தார் பழத்தை அதை எடுத்துக்கிறோம், இல்லாட்டி இதை சாப்பிட்டுக்கிறோம். என்னப்பா இங்கெல்லாம் தண்ணி மாதிரி இருக்கு. சரி இதெல்லாம் கொண்டு போய் வச்சிடலாமா? பொங்க பானை வந்து அப்படியே கமுத்தி வச்சிருவோம். எப்படி போட்டோ எடுப்பீங்க?
ஓகே ரெண்டு பேரும் ஓகே.
போன வீடியோ எடுக்கிறேன்.
karumbu
மேல இடிக்கும் மச்சான், அதுல அங்க சிட் அவுட்டுக்கே வச்சிருக்கலாம். நம்ம போய் கரும்பெல்லாம் வாங்கிட்டோம், காப்பு கட்டு வாங்கிட்டோம். நீ கரும்பை வந்து அப்படியே வெட்டி வெட்டிடுவோங்கிற வெட்டி சாப்பிடணுங்க. கரும்பை வச்சுட்டு நீ காப்பு கட்டு வந்து நாளைக்கு தான் காப்பு கட்டணும். எப்படி நீங்க எல்லாரும் karumbu வாங்கிட்டீங்களா எப்படின்னு சொல்லுங்க. நம்ம ஊர் பக்கம் ஒரு கட்டு karumbu என்ன விலைன்னு சொல்லுங்க. எனக்கும் ஆசையா இருக்குங்க அந்த வீடியோ எல்லாம் பார்ப்போம் இல்லையா பொங்கல் அப்படிங்கிறத. அப்ப நினைப்பேன், நம்மளுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்தா பொங்கல் சீர்வரிசை கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் இது வரைக்கும் யாரும் கொடுத்ததே இல்லைங்க. எனக்கு தேவைன்னா நாங்களா போய் வாங்கிக்கிறது. அப்படி பொங்கல் சீர் கொடுத்து அதை வாங்குறவங்க இந்த உலகத்திலேயே ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்கன்னு நான் நினைப்பேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அது இல்லாம இருக்கும்போது தானே அதோட வலி தெரியும். அதனால நம்மளுக்கு பொங்கல் சீர் நம்மளே வாங்கிக்கிட்டோம். உம் நம்ம வந்துட்டு என்ன சொல்றது, ஆஹ் நம்ம பொங்க வைக்க போறோம். அதுக்கு தேவையானது எல்லாமே நம்ம அரிசி பருப்பு எல்லாமே நம்ம வாங்கிட்டோம். மண்பானை எல்லாமே நம்ம வாங்கிட்டோம். ஆஹ் என்னங்க மக்களே, உங்க எல்லாருக்குமேவோ ஆஹ் என்ன சொல்றது, நம்மளுடைய priyamana thozhi நம்மளுடைய குடும்பம் சார்பாக இனிய ஆஹ் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாவே சொல்லிக்கிறோம். சரிங்களா? எல்லாரும் பொங்கலை ஹாப்பியா சந்தோஷமா சிறப்பா கொண்டாடுங்க.
என்னப்பா மஞ்சு, என்ன செய்கிற?
நான் வந்துட்டு பூ வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, கையோட கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சா தான் ஆகும். என்னன்னா ரெண்டு நாள் முன்னாடியே வாங்கிட்டோம். இப்போ ரெண்டு நாள் இருக்கு பொங்கலுக்கு. என்னமோ பாப்பா கேட்குறா, கேளுங்க என்னன்னு. மச்சான் ஆ ரெண்டு நாள் இருக்குங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான். அப்போ வந்துட்டு பூ வாங்கிட்டு வந்துட்டோம். என்னன்னா நம்ம ஊருக்கு போகலை, ஊருக்கு போய் வாங்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். சரி இங்கேயே எல்லாமே கிடைக்கிது, அது மக்களை நம்பித்தானே இங்கே உள்ளவங்களும் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வியாபாரம் பார்ப்பாங்க. அப்போ நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இங்கேயே போய் வாங்கிட்டோம். பூவெல்லாம் கிடைக்கவே இல்லைங்க. ஒரு கடையில கொஞ்சமோல வச்சிருந்தாங்க அந்த அம்மா. நம்ம கோலப்பொடி வாங்கினோம்ல அந்த கடையில அந்த அம்மாட்ட கேட்டேன் பூ கொடுங்க அப்படி. ஒரு முழம் பூ வந்து எழுபது ரூபா சொன்னாங்க. கடைசியில அந்த அம்மா கட்டின பூவெல்லாம் தீந்துருச்சு. ஏன்னு நான் என்கிட்ட கேட்டாங்க, நீ எப்பப்பா போற அப்படின்னு. இந்தா இப்போ பொருளெல்லாம் வாங்கிட்டேம்மா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும், சரி நூறுரூவா கொடு அப்படின்ட்டு இந்த பூ கொடுத்தாங்க. நூறுரூவா இந்த பூ. ஊருக்கு போய் வாங்கினாலும் இப்போ இப்போதைக்கு நூறு பூ ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா கூட சொல்லுவாங்க இல்லையா. இது வந்து எவ்வளோ பூ இருக்குன்னு தெரியல, ஆனால் நூறு ரூபாய்க்கு பூ கொடுத்தாங்க. சரி வாங்கிட்டு வந்துட்டோம். கட்டி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இது செவ்வாய்க்கிழமை பொங்கலுக்கு எடுத்துக்கலாம் இல்லையா. அதனால தான் இனி நம்ம வந்து பர்ச்சேஸ் அது இதுன்னு போய் வாங்க மாட்டோம். இனி வந்து என்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி, chakkare, அந்த பாசிப்பருப்பு, இது மூணு தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். நெய், மற்றபடி மற்றதெல்லாம் வாங்கிட்டோம், அவ்வளோதாங்க. அதனால அது வந்து சாயங்காலம் போய்க்கிருவோம் அப்படின்ட்டு. காலையில் நான் இங்கே கூப்பிட்டு கேட்டு பார்த்தேன், கஜனாப்பாறையில் இருக்கா அப்படின்னு. காப்பு கட்டெல்லாம் தீந்துருச்சு அப்படின்னாங்க. அதனால தான் நம்ம அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம். நல்லா கூட்டம் இருக்குங்க, நிறைய பேர் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. நிறைய மக்கள் ஊருக்கு கிளம்பி போகுது. ஊர்ல இருந்து நிறைய பேர் மலைக்கு வர்றாங்க. சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம பஸ்ஸை பார்க்கவுமே எனக்கு ஒரு ஆசை, கிளம்பி ஊருக்கு போயிருவோமா அப்படின்னு. ஆஹ் அப்புறம் போல நம்ம ஊர்ல நம்மளுக்குன்னு சொந்தமா வீடு வாங்கி அப்புறம் தான் ஊர்ல போய் பொங்கல் எல்லாம் கொண்டாடணும். தீபாவளி, பொங்கல் இதெல்லாம் ஊர்ல கொண்டாடினா அது தனி கெத்துங்க, சூப்பரா இருக்கும்ல. நம்மளுக்கு அந்த குடுப்பனை இல்லாம போச்சு. பரவாயில்ல, எத்தனை நாளைக்கு தான் சொந்த பந்த வீட்டுக்கு போய் நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்றது. அதனாலதான் இதுக்கெல்லாம் போறதே இல்லை. அவங்கவுங்க சந்தோஷமா கொண்டாட வேண்டிய பொங்கல் நிகழ்ச்சிகள் தீபாவளி, பொங்கல் எல்லாம். அப்ப நம்ம போய் அவ்வளோ அது சரிப்பட்டு வராதுல்ல, ஒரு ப்ரைவசி இருக்காதுல்ல. அதனால அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம இங்கேயே இருந்துக்கிறது. நம்ம வீடு வாங்கிட்டு கண்டிப்பா ஒரு சொந்த வீடு, சொந்த வீடு என்னைக்கு ஊர்ல வாங்குறோமோ அந்த வருஷம்தான் நம்மளுக்கு உண்மையான பொங்கல், தீபாவளி எல்லாம் ஊர்ல கொண்டாடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு.
எவ்வளோ கட்டிருச்சு மாலா?
பேசிக்கிட்டே இருந்தா இவ்வளவு கட்டிட்டேன்.
சரி சரி, நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா? என்ன மச்சான், நம்ம ஊர்ல ஒரு வீடு வாங்குவோம்ல, ஊர்ல வாங்கி அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க, சொந்தமா ஒரு ஊர் வீடு வந்து ஊர்ல வாங்கணும் அப்படிங்கிறது.
வாங்கோ.
எப்ப நடக்கும், எப்படி நடக்கும் அதெல்லாம் தெரியாது. ஆசைப்படுறதுக்கு யாருக்கும் கணக்கு சொல்ல வேணாம்ல. ஆசை நம்ம பட்டுக்கலாம், நடக்கும் போது நடக்கட்டும். ஆஹ் எப்படி?
சரி சரி,
சரி, பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு அடுத்து வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்க போலாமா?
போகலாமே.
இந்த
எனக்கு அது இந்த மாலை கட்டுறது பிடிக்கும். நல்லா பறக்கி வச்சு சைடில் வச்சு அப்படி டக்கு டக்கு டக்குன்னு கட்டி வர்றது எனக்கு நல்லா பிடிக்கும்.
அவரு பிடிச்சிருக்கா நான் பூ கட்டுறது.
ம்.
ஏங்க நம்ம எல்லாம் சும்மா கட்டுறோம், ஊர்ல எல்லாம் கட்டுவாங்க பாருங்க, அப்படியே உருட்டி உருட்டி மாடல் மாடலா கட்டுவாங்க மச்சான். கடிச்சு சாப்பிட்றா, எப்படி இருக்கு? முதல் karumbu என் மகன் அப்படியே ஆசையா வந்து சாப்பிட்றான். நான் சாப்பிட்ற மாதிரியே தோணுச்சு எனக்கு. நல்லா இருக்கா? இனிப்பா இருக்காடா? ஆ ஆ பிடிச்சிருக்கா? எல்லாம் ஆமா. நான் பூ கட்டி முடிக்கலாங்க. இன்னி இன்னைக்கு அஞ்சு மாலை இருக்கு, கட்டி முடிச்சுட்டு தான் அடுத்து சாப்பாடு எல்லாம். இங்க கொண்டு வா, ஒரு ரூபா அம்மாவுக்கு குடுறான். பொறு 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 பொறு, கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா, கடிச்சுக்கிறேன்டா. போதும். பிங்கி, உனக்கு வேண்டாமா karumbu? அதுக்குள்ள என்ன பூவு தீனா என்னென்னமோ அள்ளிட்டு போற? அப்படியா? சரி, நீ karumbu வெட்டி சாப்பிடு. சரிங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். சாயங்காலம் ஆயிடுச்சுங்க, இருட்டாக போகுது. ஒரு ஆறு மணி ஆறரை ஆச்சு. வந்து நம்ம கஜனாபாறைக்கு போகிறோம். என்னன்னா அரிசி, அப்புறம் வந்துட்டு பொங்கலுக்கு தேவையான கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. பசங்க இங்கே உட்காந்து படிங்கடான்னு சொன்னால் ஆ நாங்களும் வர்றோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. ரோட்டில் நிற்கிறாங்க. சரி வாங்க அப்படின்ட்டு நாங்கள் காரில் போகலாம், இல்லாட்டி பைக்கில் தான் போயிருப்போம்.
ஒரு ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, மஞ்சு நீங்க வண்டி ஓட்டுவீங்களா? நான் ஓட்டுவேங்க, காரு பைக் ரெண்டுமே ஓட்டுவேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பழகி ஏழு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து லைசன்ஸ் எடுத்தேங்க. அது வந்து அப்ப இருந்து ஓட்டுவேன். சரி, ரொம்ப இதுல கொஞ்சம் பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கூட்டத்துக்குள்ள போனா கொஞ்சம் பயம், நிப்பாடி நிப்பாடி போகணும்ல, அது மட்டும் தான் தெரியல, மற்றபடி ஓட்டிடுவேன். ம் இடையில ஒரு நாள் வண்டி ஓட்டி கண்டிப்பா வீடியோ போடுறேன். ஆஹ் நம்ம கஜனாப்பாறைக்கு போய் அங்கே கேட்டிருந்தேன் நான். அப்போ அண்ணன் சொல்லியிருந்தாரு வாங்கப்பா அப்படின்ட்டு. சரி, அங்கே போயிட்டு கொஞ்சம் இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வருவோம். ம் சரி வாங்க போகலாம்.
அங்கேயுமே போய் பார்த்தா கரும்பெல்லாம் இருக்குது, வித்துருச்சுங்க, எல்லாமே வித்துருச்சு, இவ்வளோதான் இருக்குது பாக்கி அப்படின்னாங்க. சேம் தாங்க, ரேட்டெல்லாம் நானூற்றம்பது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கொலப்படியெல்லாம் அப்படியே இங்கே கொட்டி கிடந்துச்சு. சரி அங்கே இங்கே அங்கே தான் கொஞ்சம் வாங்கிட்டோம், இங்கேயும் கொஞ்சம் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு இங்கேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டோங்க. இது வந்து நம்ம கஜினாப்பாறையில் சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு தெரியும் இந்த அண்ணாவை. அவர் பேர் வீரகுமார். அதனால சரி அவர் கடையில் தான் போய் அப்படியே பொருளெல்லாம் வாங்குறது, நம்ம ஊர் கடை அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம கடை அப்படிங்கிறது அங்கே தான் போய் வாங்கிக்கிறதுங்க. அங்கே போய் கொஞ்சம் பொங்கலுக்கு தேவையான அரிசி, வெல்லம், நம்ம ஊர் வெல்லம் கிடைக்கும், நல்லா சூப்பராக சுத்தமாக இருக்கும், அதையுமே வாங்கியாச்சுங்க. இதெல்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் போல் ஸ்நாக்ஸு, அதாவது முறுக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸு, தேன் மிட்டாய் இதெல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. இது மறுநாள் காலை.
நம்மளுடைய காப்பு கட்டுங்க. காப்பு கட்டை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ஆவாரம் பூவுக்கு தான் தேடி தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். எப்படி பிரண்டையெல்லாம் இருக்குது, இந்த பிரண்டை எடுத்து நட்டு வச்சிடலாமா அப்படின்னு யோசனை. ஆனால் காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு கூட நட்டுக்கிறோமா அப்படின்னு. இது எவ்வளோ ஒரு மருத்துவமான இலை. இந்த இலை இந்த இலையை எங்கெங்கெல்லாம் தேடி அலைஞ்சோன்னா மச்சான்.
ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் உள்ளது இந்த காப்புக்கட்டு. நம்ம முன்னோர்கள் வந்துட்டு எவ்வளோ ஒரு புத்திசாலி அப்படின்னு அறிவாளிகளா இருந்திருப்பாங்க அப்படின்னு யோசிக்க வைக்கும். நான் எப்பயுமே யோசிப்பேங்க. அதாவது அந்த காலத்திலேயும் இந்த காப்புக்கட்டு அப்படிங்கிறத அதுல வந்து இவ்வளோ மருத்துவ மருந்துகளை வச்சு ஆஹ் கட்டி வச்சிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம உடம்பு வந்துட்டு ஏதாவது முடியல அப்படின்னா இங்கதான் மருந்தே இருக்கு. இப்ப பிரண்டை ஒரு மாதிரி மந்தமா இருக்கு அப்படின்னா பிரண்டை அரைச்சு சாப்பிட்டா அந்த மந்தம் நீங்கும் சொல்லுவாங்க. அதே மாதிரி சூடு பிடிச்சிருக்கு, இல்லாட்டி எனக்கு யூரின் இன்ஃபெக்ஷனா இருக்கு அப்படின்னா இந்த பூ, இந்த காப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த பூவை வந்து உருவி போட்டு தண்ணி கொதிக்க வச்சு குடிச்சாவே அது குணமாயிருதுங்க. ஆவாரம் பூ இதெல்லாமே ரொம்ப மருத்துவம் மிக்க, அந்த வேப்பிலை எல்லாமே ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் உள்ள செடிகள் தான். வீட்டுல வந்துட்டு அப்பப்ப தேடி பார்த்தா கிடைக்காது, அதுக்காக அப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டிருங்க அப்படிங்கிற மாதிரி கட்டியிருக்காங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சா மறக்காம சொல்லுங்க. சரிங்க, இதை நம்மளும் கட்டிக்கலாம். ஆஹ் கட்டிட்டு நம்ம வந்து இன்னைக்கு தோட்டத்துக்கு வேலைக்கு போக போறோங்க. என்னப்பா அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும். இன்னைக்கு பதினோரு மணிக்கு போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இங்க நெட்டு வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்குங்க. அதனாலதான் அடிக்கடி வந்துட்டு நம்ம பதினோரு மணிக்கு போடுற வீடியோ வந்துட்டு கரெக்டா பதினோரு மணிக்கு வராம சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வரும். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போட்டா நைட் பன்னெண்டு மணிக்கு என்ன வச்சா ஒரு நாளா நைட் பன்னெண்டு மணிக்கு வீடியோ ஆயிடுச்சு.
அது பாட்டுக்கு வீடியோ ரிலீஸ் ஆயிருதுங்க. அது அப்படின்னா தெரியா அறியாமையெல்லாம் நடந்துட்டு இருக்கும். சரி இன்னைக்காச்சும் கரெக்டாக பண்ணுவோம் அப்படின்ட்டு. இது வீட்டில் கட்ட, இது தோட்டத்துக்கு கட்ட. என்ன மச்சான்? இதில் வந்து கட்டிக்கிடுவோம். இதில் வேப்பிலை, மாவிலை, ஆவாரம்பூ, அப்புறம் வந்துட்டு இந்த நம்ம காப்பு, இதுக்கு பேர் இங்கே கேரளாவில் வந்துட்டு கல்லூரிக்கியா, கல்லூரிக்கு, அப்புறம் வேற செருலா, செருலா கல்லூரிக்கு அப்படின்னு ரெண்டு பேர் இருக்கு.
கல்லூரிக்கு
நம்ம ஊர் பக்கம் என்னென்ன பேர் இருக்குன்னு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க மறக்காம சொல்லுங்க. இது என்னதுங்க? இது வந்து தும்பா, தும்பா, தும்பப்பூ குட்டியா இருக்கும் பாருங்க, தும்பா, அது தும்பா, தும்பா, துளசி, இதெல்லாம் ரொம்ப நல்லது.
ம் தும்பா தும்பா
சரிங்க மச்சான், இந்தாங்க வந்து அப்படியே காப்பு கட்டுங்க பாப்போம். காப்பு கட்ட தயாராயாச்சு, கட்டிக்கோங்க. இங்கே கட்டவா வாசல்ல? சரி இங்கேயே கட்டுங்க மச்சான், போதும். ஆ கட்டிடலாமா? ஆ கட்டுங்க மச்சான். இது பொங்கலுக்கு காப்பு கட்டியாச்சு. சந்தோஷமா இருக்கலாம் மச்சான். ஆ சரி சரிங்க மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். பொங்கலுக்கான வேலையெல்லாம் தடபுடலாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். என்ன மச்சான், அடுத்து வந்துட்டு நாளைக்கு தான் பொங்கல். பொங்கலில் சந்திப்போமா? எல்லாருக்கும் Happy Pongal அட்வான்ஸாக சொல்லுங்க மச்சான். Happy Pongal, happy Pongal.
happy Pongal.
ஏன் பிடிச்சிட்டே நிற்கிறீங்க? அதை விடுங்க மச்சான், போகலாம் வாங்க. பாய் மக்களே. என்னங்க மக்களே, வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பாபாய் உறவுகளே.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.